கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல முடிவுகள் காத்திருக்கின்றன. தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, சிறிய பொருளாதார சிக்கல்கள் வரலாம், ஆனால் உங்கள் முயற்சியால் அவை சரியாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உறவுகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றத்திற்கான சூழ்நிலைகள் வரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். உங்கள் திட்டங்களை தைரியமாக செயல்படுத்துங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் உங்கள் முயற்சிக்கு ஆதரவு கிடைக்கும். தொழிலில் சிறந்த வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். பொறுமையாக செயல்படுங்கள். தைரியமாக புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். கன்னி ராசி நண்பர்களே, புதிய திட்டங்களை தொடங்க இது நல்ல நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்திருங்கள். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே, தொழிலில் சவால்கள் இருந்தாலும் உங்கள் திறமையால் அவற்றை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் மனநிலையை சமநிலையுடன் வைத்திருங்கள். ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்றுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாகும். தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் தோன்றும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். உறவினர்களிடம் பாசமாக இருங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளுக்கு மகிழ்ச்சியான முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தைரியமாக செயல்படுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனியுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகளால் நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் நிலைமை மேம்படும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்தும் மேற்கொள்ளுங்கள். உங்கள் நலனில் கவனம் செலுத்துங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளால் உயர்வு அடையலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். நல்ல வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியாக கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.